Welcome to our channel Aboywithheadset guys. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் பிராண்ட்லேருந்து ஒரு காரை தான் இன்னைக்கு ரெஸ்டோர் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக அந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு கேசலில் இருக்காங்க. ஸோ அந்த காரோட மாடல்லாம் நம்மளுக்கு எதுவுமே தெரியல. ஆனால் அது ஒரு கேசலில் இருக்குன்னொடனே ஓகே, லோட்டஸ் பிராண்ட்னாலே ஒரு லக்ஸுரி கார்ஸை மேட் பண்ணுற ஒரு பிராண்டு தான். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா சூப்பர் கார்ஸ் அண்டு லக்ஸுரியான இவி வெஹிக்கிள்ஸ்லாம் மேக் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த காருமே பார்த்தீங்கன்னா ஒரு கேஷில் இருக்குன்னு நம்மளுக்கு நியூஸ் வந்ததில்ல. ஸோ கேஷில் இருக்குன்னா கண்டிப்பாக கேஷில் ஒரு லக்ஸுரி கார் தான் வாங்கி வச்சுருப்பாங்க. அதனால நம்மளோட எஸ்பிஜே எடுத்துட்டு தாங்க இன்னைக்கு அந்த இடத்துக்கு போக போகிறோம். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா அவென்டடார், லம்போர்கினி அவென்டடார் எஸ்பிஜே. இது பேய் காருன்ட்டே சொல்லலாம். ஏன்னா செம்ம ஸ்பீடாக போகும். நான் எதுக்கு இன்னைக்கு இந்த கார் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போக போகிற டிஸ்டன்ஸ் அதிகம் கைஸ். எஸ், அதனால தான் நான் இன்னைக்கு இந்த கார் எடுத்திருக்கேன். ஸோ வாங்க நம்ம காருக்குள்ளே போய் ஏறலாம். ஏறிட்டு இந்த கார் எப்படி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அங்கே போயிட்டு அந்த கார் எடுத்து ரெஸ்டோர் பண்ணலாம். வாங்க, கார் பல பலன்னு இருக்கு கைஸ். ஆர்வமாக இருக்கேன் நான் இந்த கார் இன்னைக்கு ட்ரை பண்ணுறதுக்கு. வாங்க உள்ளே போய் உட்காரலாம் கைஸ். நம்மளோட அவென்டடார்க்குள்ளே தான் இருக்கும். அண்டு டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா லம்போர்கினின்ட்டு பேட்சிங் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள், காம்பேக்டாக இருக்குது கைஸ். ஸோ வாங்க இந்த கார் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்த்துருவோம் இப்போது. ரெடியா கைஸ்? ஆஹா, இந்த கார் நான் இப்போ டியூன் பண்ணல, எதுவுமே பண்ணல கைஸ். கார் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கண்டிஷனில் இருக்கு. ஓ, ஹேண்ட்லிங் சூப்பராக இருக்கு கைஸ், பயங்கரமாக இருக்கு. இந்த காரை சேஃபாக எடுத்துகிட்டு போனோம் கைஸ். அதான் இதோட ப்ரைஸும் அதிகம். இது எதனா நம்ம டேமேஜ் பண்ணிட்டாலும் இதை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம தனியாக செலவு பண்ணணும் வேறு. ஸோ நம்ம இந்த காரையே சேஃபாக எடுத்துகிட்டு போகணும். காரோட லுக்குக்கும் சரி பவருமே பயங்கரமாக இருக்கு கைஸ். கைஸ், நான் இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா மேனுவல் கியர் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நான் full and full paddle shifters போட்டு யூஸ் பண்ண போகிறேன். காரை நம்ம ஒரு இடத்துல கூட நிறுத்தவே தேவையில்ல கைஸ். ஃபுல்லாக கார் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நான் இந்த கார் ஸ்டாக் வெஹிக்கிள்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஸ்டாக்ல தான் இருக்கு. இந்த காரை டியூன் பண்ணால் எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும்னு எனக்குமே சுத்தமாக ஐடியா இல்லை கைஸ். ஸோ இந்த காரை டியூன் பண்ணுற வீடியோ வேணும்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சார் நம்ம எங்கேயாவது ஸ்பீட் எடுக்கும் போது தான் கைஸ் டேர்னிங் வருது. இன்னும் 5 கிலோமீட்டர்ஸ் தான். ஆஹா, காலி ரோட் கைஸ். கார் பர்ஃபார்மன்ஸும் சரி ஹேண்ட்லிங்குமே சரி சூப்பராக இருக்கு கைஸ்.
இதை சப்பைக்குள்ளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கியர் மைனஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணால் எப்படி இருக்கும்னு தெரியல கைஸ். ஏன்னா பயங்கரமாக பாப் ஆகுது. கியர் மைனஸ் பண்ணும்போது பாருங்களேன், சவுண்டே பயங்கரமாக இருக்கு கைஸ். ஏதோ ஷார்ட்கட்ஸ்லாம் எடுத்து போயிட்டுருக்கோம். ஓகே, கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன் கைஸ். எஸ், சொன்ன மாதிரி கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 300 மீட்டர்ஸ் தான். ஐயோ, என்னோட கார் டஸ்ட் ஆகுமே. ஓகே, நம்மளோட லேம்போ இங்கே எங்கேயாவது பார்க் பண்ணிருவோம். இல்லை பார்க்கிங் இருக்கா? இங்கே பார்க் பண்ணிடலாம் கைஸ். இங்கேருந்து வியூ எப்படி இருக்கு பாருங்களேன், செம்மையாக இருக்கு கைஸ். ஆனால் அந்த காருமே டஸ்ட் ஆகிடுச்சு பயங்கரமாக அந்த சாண்டில் எடுத்துகிட்டு வந்ததுனால. சரி ஓகே, வாங்க இங்கே நம்ம பார்க் பண்ணிட்டு போகலாம் கைஸ். நம்ம எஸ்விஜேவை பார்க் பண்ணிட்டு இந்த கார் அண்டியே வந்துட்டோம் கைஸ். இந்த காரோட பிராண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா லோட்டஸ் எக்ஸீஜா. அண்ட் இது ஒரு 2012 மாடல் காராங்க கைஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வாங்க நம்ம கார் கிட்ட போய் பார்க்கலாம். லோட்டஸ் பிராண்ட்னாலே நம்ம நம்பிக்கையாக டிரைவே பண்ணாமல் எதுக்காக வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட்லிங்காக வாங்கலாம் கைஸ். ஏன்னா இந்த காரோட ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். இவி கார்லேயும் சரி, இந்த ஃபியூல் வெஹிக்கிள்லேயும் சரி, இதோட ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் கைஸ். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் அதர் கேம்ஸில் கூட இந்த லோட்டஸ் காரை ட்ரைவ் பண்ணியிருக்கேன். இந்த கார் அளவுக்கு எந்த காரோட ஹேண்ட்லிங்குமே நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை கைஸ். ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த காரோட ஹேண்ட்லிங். ஸோ வாங்க நம்ம காருக்குள்ளே போய் உட்காரலாம். கார் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பாடிலாம் ரெஸ்ட்டாக இருக்குது. நம்மளுக்கு இன்ஜின் தேர்னா போதும் கைஸ். இன்ஜின் தான் நம்மளுக்கு மெயின் மேட்ரு. பாடிலாம் நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இன்ஜின் தான் முக்கியம். ஃப்ரண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரெஸ்ட் ஆகி தேஞ்சிருக்கு கைஸ். இதுதான் கைஸ் லோட்டஸ் பிராண்டோட லோகோ பார்த்தீங்களா? ஓகே, வாங்க நம்ம காருக்குள்ளே போய் உட்காரலாம் கைஸ். கைஸ் நம்ம காருக்குள்ளே வந்து உட்காந்தாச்சு. இந்த கார் 2012 மாடல்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ 2012 பார்த்தீங்கன்னா எல்லா காருமே இப்படி தான் இருந்தது, முக்கால்வாசி காரு. ஸோ நம்மளுக்கு இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெக்காக கொடுத்துருக்க மாட்டாங்க. லைக் ஒரு சின்னதாக டிவிடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த பழைய காரெல்லாம் பார்த்தா தெரியும் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் எப்படி இருக்கும்ட்டு. அண்டு காருமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு கைஸ்.
காருமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆக்சிலரேஷனும் நல்லாவே ஆகுது. சரி வாங்க, நம்ம இந்த கார் எடுத்துட்டு நம்மளோட ஷெட்டுக்கு போவோம். இங்கேருந்து இருட்டுறதுக்குள்ளே போனோம் கைஸ். ஓ, கியர் பார்த்தீங்கன்னா பொறுமையாக விழுது கைஸ். நான் ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேன். 11 கிலோமீட்டர்ஸ் கிட்ட போகணுமா? சூப்பர். ஏய் வாங்க அப்படியே போயிடலாம். 11.3 கிலோமீட்டர்ஸ் கிட்ட போகணுமா கைஸ்? எனக்கு பார்த்தீங்கன்னா கியர் ஸ்விட்ச் பண்ணால் ரொம்ப பொறுமையாக ஸ்விட்ச் ஆகுது. கியர் சிஸ்டம்ல ஏதோ இஷ்யூ இருக்குன்னு நினைக்கிறேன் கைஸ். காருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ புஷ் ஆகலை. நான் ஏன்னா ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருக்குது. நின்றாத நின்றாத, எங்கேயும் நின்ற மட்டும் செய்யாது. நடுவில் வந்து பிரேக் அடிக்கிறான். இந்த ரிட்ஜில் இறக்கி நம்ம அப்படியே வேகமாக எடுத்துகிட்டு போயிடலாம் கைஸ். இது நல்ல ஷார்ட்கட்டாக இருக்கு. ரிட்ஜில் இறங்குறதுனால கார் வேகமாக போகுது கைஸ். ஐயோ, பின்னாடி ரெட் லைட் உங்களுக்கு பார்த்தா தெரியும். பிரேக் நான் அங்கேருந்து அழுத்திட்டு வரேன் கைஸ். நிற்கவே இல்லை காரு. கார் ரொம்பவே பொறுமையாக போகுது கைஸ். இதை நான் எப்படி இருட்டுறதுக்குள்ளே நான் என்னோட கராஜுக்கு எடுத்துகிட்டு போவேன்னு தெரியல. திருப்பி ஏதாச்சும் ஒரு ரிட்ஜ் வந்தால் நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே டவுனில் இறக்கி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆக்சுவலாக இந்த கார் பாருங்களேன், போர்ஷேவையும் NEC வெனம்ஜிட்டியும் சேர்த்து வச்ச மாதிரி இருக்கு கைஸ். ஃப்ரண்ட்ல லுக் அப்படிதான் இருக்கு, ரியர்ல வேணா வேற மாதிரி இருக்கு லுக். அது பாட்டு பொறுமையா ஏறுது கைஸ். ஆனால் ஸ்பீடு சான்ஸே இல்லை, நம்ம போகிறதுக்குள்ளே எப்படியோ நைட் ஆகிடும்னு நினைக்கிறேன் கைஸ். இந்த கார் ஆனால் டியூன் பண்ண அப்புறம் எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்க. நம்ம இவ்வளோலாம் ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை, கார் பறக்க போகுது பாருங்க. இன்னும் 7.2 கிலோமீட்டர்ஸ் தான் கைஸ். நம்ம எப்படியோ இப்போ ஹைவேல தான் கனெக்ட் ஆகும். ஸோ நம்ம வேகமாக எடுத்துகிட்டு போயிடலாம். 6.9 கிலோமீட்டர்ஸ். கார் பார்த்தீங்கன்னா இப்போயே டேர்னிங்ஸ்லாம் ஷார்ப்பாக இருக்குது பாருங்க. இன்னும் ரெடி பண்ண அப்புறம் நம்ம பார்க்கலாம் கைஸ், செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஹெட்லைட் ஆன் பண்ணிட்டேன். போ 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 போ. நம்ம சேனல் நீங்கள் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்குள்ளே போய் இருக்க எல்லா கண்டென்ட்ஸும் செக் அவுட் பண்ணி பாருங்க கைஸ். ஏன்னா நம்ம சேனல் நிறைய விஆர் கேம் பிளேஸ்லாம் போடுவோம். விஆர் கேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேம்குள்ளே இருந்து ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புதுசாக இருக்கும் கைஸ் நம்ம tamil கம்யூனிட்டிக்கு. நாங்கள் ஏன்னா கண்ட்ரோலர்ஸே யூஸ் பண்ணாமல் கேம்ஸ்லாம் விளையாடிருப்போம். அதெல்லாம் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நான் மேலே வந்துட்டு டேக் தரேன் கைஸ். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கூட திருப்பி அந்த வீடியோ பாருங்கள். மறக்காமல் செக் அவுட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு ஒரு கையை விட்டதுனால காரு போயிருச்சு. ரைட்டு, இன்னும் 4.2 கிலோமீட்டர்ஸ் தான் கைஸ். ஹைவேக்கு வந்தாச்சு. நம்ம புஷ் பண்ணுறோம், எப்படியாவது போயிடு. நான் சொன்ன பார்த்தீங்களா வாய்ப்பே இல்லைன்ட்டு இங்கே இருட்டி இருட்டிச்சு கைஸ். 3.9, 3.8, 3.4, 3.3, 3.2. சீக்கிரம் போடா.
இங்கே நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுறோம் ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணிட்டு போயிடலாங்க guys. Left side one way ஏறிட்டு போயிடலாம். ஆனால் இருட்டில் எனக்கு எங்கே ஒன் வே ஏறுதுன்ட்டே தெரில கைஸ். பாவம் அவன். இந்த லெஃப்ட்டு தான் நினைக்கிறேன். இதோ லெஃப்ட் ஏறுது கைஸ். நம்மளோட கராஜ் கிட்ட நம்ம வந்துட்டோம். 500 மீட்டர்ஸ். நினச்சேன் கார் நிற்க மாட்டேங்குது கைஸ். ஃபைனலி ஓகே. நீங்களும் என் கூட சேர்ந்து இந்த காரை ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுங்க. வாங்க நம்ம இந்த கார் எடுத்துகிட்டு ஷெட்டுக்குள்ளே போவோம். கைஸ், நம்மளோட காரை கராஜ்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாங்க இந்த காரில் இருக்க ரெஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இது ஒரு ஃபர்ஸ்ட் கோட் ஒன்று தரலாம் கைஸ். ஓகே கைஸ், நம்ம காரில் இந்த ரெஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ வாங்க இதுக்கு செகண்டரி கலர் ஒன்று கொடுத்துடலாம். நான் ஆக்சுவலாக இதுக்கு பிளாக் தரலான்னு யோசிக்கிறேன் கைஸ். வாங்க பிளாக் சூட் ஆகுதான்னு பார்ப்போம். ஓகே, இதுவும் நைஸ். பட் பிளாக் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது கைஸ். இந்த கலருமே சூப்பராக இருக்குது. பட் I glow நான் வந்துட்டு பிளாக்குக்கே போகிறேன் கைஸ். பிளாக்கே சூஸ் பண்ணுறேன் கைஸ். நம்ம இப்போ கராஜ்குள்ளே தான் இருக்கோம். கார் எடுத்துகிட்டு வரும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. பிளாக் கலர் பயங்கரமாக சூட் ஆகுது கைஸ் காருக்கு. சீரியஸாக பாடி கிட்லாம் நான் ஃப்ரண்ட்டில் கீழே லிப்லாம் போட்டிருக்கேன். அது லுக்கு இன்னுமே தனியாக துண்டாக எடுத்து தருது கைஸ் காருக்கு. ஸ்பாய்லருமே பார்த்தீங்கன்னா நான் வேற ஒரு ஸ்பாய்லர் போட்டிருக்கேன் கைஸ், உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஆஹா, ஃப்ரண்ட்டில் ஹூட்டில் பாருங்கள், நான் கார்பன் ஃபைபரில் கொடுத்துருக்கேன். அதை மிரர்ஸுமே பார்த்தீங்கன்னா கார்பன் ஃபைபரில் கொடுத்துருக்கேன் பாருங்க. வாங்க கைஸ், நம்ம காருக்குள்ளே போய் உட்காருவோம். காருக்குள்ளே உட்காந்துட்டு கார் எடுக்கலாம். இங்கேருந்து வேகமாக போகலாம் வாங்க.
கைஸ், நம்ம காரை கராஜ்குள்ளே வந்து எடுத்தாச்சு. ஸோ நான் இதோட லுக்கை காமிக்கிறேன் பாருங்கள். ஆஹா, பிளாக் சீரியஸாக பயங்கரமாக சூட் ஆகுது கைஸ் இந்த காருக்கு. ரிவர்ஸ் எடுக்கலாம். செம்மையாக வைப்ரேட் ஆகுது எனக்கு. நான் இதில் பார்த்தீங்கன்னா V10 engine போட்டிருக்கேன் கைஸ். இன்ஜின் ஸ்வாப் பண்ணிட்டேன். ஸோ இதோட பவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமாக இருக்க போகுது. பட் எனக்கு மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட ஹேண்ட்லிங் மட்டும் மாறவே கூடாது கைஸ். ஏன்னா இந்த காரில் இதோட ஹேண்ட்லிங் தான் ரொம்ப முக்கியமான விஷயமே. அதாவது ஒரு ஐகானிக்கான விஷயம்ட்டே சொல்லலாம். ஸோ வாங்க நம்ம இந்த கார் எடுத்துகிட்டு ஹைவேக்கு போகலாம். ஹைவேக்கு போயிட்டு எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்த்துருவோம் கைஸ். வா, பரவாயில்ல, பிரேக் ஷார்ப்பாக இருக்குது. ஓகே கைஸ், நம்ம ஹைவே ஏற போகிறோம். நான் அப்படியே ஸ்பீட் எடுக்கிறேன் கைஸ் ஹைவேல. ஸோ நீங்கள் கீழே டாப் ஸ்பீட் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கியரில் போயிட்டுருக்கோம். ஒரு கேப் வருது. ஓகே, ஹேண்ட்லிங் நல்லா தான் கைஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது. 6 கியரில் போயிட்டுருக்கோம். 400 ரீச் ஆகுமா கைஸ் இந்த காரு? வாங்க செக் பண்ணுறோம். சீரியஸாக ஹேண்ட்லிங் சூப்பராக இருக்குது கைஸ், ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. இந்த ஸ்பீட்லேயும் ஸ்டெடியாக போகுது பாருங்க. அது இதில் மொத்தம் 6 கியர் தான். 388 போகுது, 389, 390 ரீச் ஆச்சுன்னா தெரியலையே. 390 ரீச் ஆச்சா கைஸ்? நீங்கள் பார்த்தீங்களா? 390 போயிருந்தா எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இங்கே காரை திருப்பிட்டு இன்டீரியர்லேருந்து ஒரு வாட்டி டாப் ஸ்பீட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த ஹைவேவே முடிய போகுது கைஸ், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஹைவேவே முடிஞ்சிடும். வாங்க திருப்பி 388 நிற்கிது. வாங்க புஷ் பண்ணி பார்க்கலாம். 390, ஐயோ எனக்கு 390 போகணுமே. ஹைவேவே முடிஞ்சிச்சு கைஸ். கைஸ் நம்ம கேமராங்களை உள்ளே வச்சாச்சு. ஸோ வாங்க இன்டீரியர்ல வந்து நம்ம இப்போ ஸ்பீட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக எதிர்வெயில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது கைஸ். நம்மளுக்கு விண்ட்ஷீல்டில் ஃபுல்லாகவே மறைக்குது. ஹேண்ட்லிங் பார்த்தீங்களா? இப்போ எவ்வளோ ரீச் ஆகுதுன்னு பார்த்துருவோம் தெளிவாக.
384, 387, 388, 390 reach ஆகுது, 390 ரீச் ஆகுது, 389ல நிற்குது கைஸ். 390 ரீச் ஆயிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். 390ல லாக் ஆகுது கைஸ் கார். இந்த கார் எவ்வளோதான் புஷ் பண்ணாலும் 390 வந்து லாக் ஆகுது. 391 போதா? 392, 93, 94, 95, 96, 97, 397 போகுது கைஸ். ஓ ஷிட். ஆக்சுவலாக இந்த காரோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 400 வரைக்கும் ரீச் ஆகும் கைஸ். ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு கொஞ்சம் பள்ளம் மேடுமா இருந்ததுனால அங்கங்கே கார் ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோ ஆச்சு நம்மளுக்கு. ஆனால் 397 வரைக்கும் ரீச் ஆச்சு கைஸ். ஸோ வாங்க நம்ம இப்போ டேரெக்டாக போய் ரேஸில் ஜாயின் பண்ணுவோம். ரேஸில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்த்துலாம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பீச் சைடில் ஒரு ரேஸ் ஒன்று நடக்குதா, நம்மளுக்கு இப்போ தான் இன்ஃபர்மேஷன் வந்தது. ஸோ நம்ம அந்த இடத்துக்குமே லொக்கேஷன் போட்டாச்சு கைஸ். வாங்க போவோம். இங்கேருந்து கிட்ட தான், நம்ம ஆக்சுவலாக ஆல்ரெடி பீச்சில் தான் இருக்கோம். இங்கேருந்து ரொம்பவே பக்கம் தான் கைஸ். வாங்க சீக்கிரமாக ரீச் ஆகலாம். வா, எப்படி பாப்பாக்குது பாருங்களேன். இந்த காரில் பிரேக்கிங் சூப்பராக இருக்குது. Just miss. ஆனால் ஒன் ஹேண்டில் டிரைவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் கைஸ் இருக்கு. ஏன்னா பயங்கரமாக வைப்ரேட் ஆகுது. கியர் மைனஸ் பண்ணிடணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். இன்னும் 3 கிலோமீட்டர்ஸ் தான் கைஸ். ஸ்டீரிங் வீல் பார்த்தா தெரியும் ஒன் ஹேண்டில் நான் டிரைவ் பண்ணும்போது எப்படி வைப்ரேட் ஆகுது பாருங்க. ஓகே, நம்ம வந்தாச்சு கைஸ் பீச் கிட்ட. இன்னும் 1.8 கிலோமீட்டர்ஸ். இந்த பிளேஸே பயங்கரமாக இருக்கு கைஸ். ஒரு சைடு பீச், ஒரு சைடு டெசர்ட்டு. இன்னும் 900 மீட்டர்ஸ் தான்.
ஓகே வாங்க நான் போயிட்டு ஜாயின் பண்ணுவோம். கைஸ் ரேஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ என்ன மாதிரி கார்ஸ்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பவர்ஃபுல்லாக வந்திருக்க போகுது. இல்லை இந்த காருக்கு ஏற்ற மாதிரி மிட்ரேஞ்ச் கார்ஸ் தான் கைஸ் வந்திருக்கு. ஸோ வாங்க நம்ம பிடிக்கலாம், இந்த ரேஸை ஈஸியாக முடிக்கலாம். தேங்க்யூடா. செக் பாயிண்ட்டை மட்டும் நம்ம மிஸ்ஸே பண்ணக்கூடாது கைஸ். வழி விட்றான். அவன் கார் எப்படி நொறுங்கிடுச்சு பாருங்க கைஸ், கொஞ்சம் அடிச்சோன்னு. கேப் கிடைக்கக்கூடாதுன்னு தானே, கிடைக்கிற கேப்ல அவனுக்கு ஏறுறானு கைஸ். நான் தான் செகண்ட் பிளேஸ் போயிட்டு இருக்கேன் இப்போ. ஷிட். புஷ் பண்ணு புஷ் பண்ணு புஷ் பண்ணு புஷ் பண்ணு. செகண்ட் பிளேஸ்ல போயிட்டு இருந்தேன்னா ஒரு வாட்டி செக் பாயிண்ட் விட்டோம்னா திருப்பி அந்த செக் பாயிண்ட் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன். செகண்ட் லேப்பையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் கைஸ். இப்போ நான் தான் ஃபர்ஸ்ட்டு போகிறேன். ஃபைனல் லேப் இது, எவனையும் விடக்கூடாது. ஓ தம்பி பின்னாடி போ. இந்த மாதிரி மோசமாக யூ டர்ன்ஸ் வச்சு டேர்னிங்ஸை வச்சுறானுங்க கைஸ்.
ஓகே, ரேஸ் முடிக்க போகிறேன். வாங்க ஒரு ட்ரிஃப்ட்டை போட்டு முடிக்கலாம். ஃபைனலி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வின் ஆயிட்டோம் கைஸ். ஓகே கைஸ், அந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வின் பண்ணி ஃபஸ்ட்டு வந்துட்டோம். அண்ட் நம்ம இந்த வீடியோட எண்டுக்குமே வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோட ஒரு பார்ட்டாக மாறுங்க கைஸ். அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தர மறக்காதீங்க. நம்ம சேனலையும் செக் அவுட் பண்ணி பாருங்க. நம்ம சேனலில் நிறைய காரை ரெஸ்டோர் பண்ணி போட்டிருப்போம். அதே மாதிரி கார்ஸுமே ரிவ்யூ பண்ணி போட்டிருப்போம். நிறைய விஆர் கேம் பிளேஸும் இருக்கும். அண்ட் நம்ம டெய்லியுமே பார்த்தீங்கன்னா லைவ்லேயும் வந்து ஸ்டோரி கேம் பிளேஸ் பண்ணுவோம் கைஸ். ஸோ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் பேக்காகவே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீ டைமில் மறக்காமல் லைவ்ல வந்து ஒரு ஹை சொல்லுங்க கைஸ். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys, Tata.